أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. فاصبر على ما يقولون وسبح بحمد ربك قبل طلوع الشمس وقبل الغروب ومن الليل فسبحه وأدبار السجود. கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் அடியார்களே, சூரா காஃபினுடைய மொத்த தர்ஜுமாவையும் நாம் பார்த்திருக்கிறோம். கடைசி பத்து வசனங்களுடைய தர்ஜுமாவை நேற்றைய தினம் வரை பார்த்துவிட்டு அதனுடைய விளக்கத்தை இன்ஷா அல்லாஹ் நாம் பார்க்க இருக்கின்றோம். இந்த கடைசி பத்து வசனத்தில் அல்லாஹு தாலா மறுமை நாளை பற்றி பேசியிருக்கின்றான், அவனுடைய வல்லமையை பற்றி பேசியிருக்கின்றான். மறுமையில் சூர் ஊதப்படக்கூடிய அந்த தினத்தை, அந்த நாளிலே அந்த சப்தத்தை எல்லோரும் கேட்பார்கள், அது எல்லோரும் கேட்கும்படியாகத்தான் இருக்கும் என்பதை அல்லாஹ் பேசுகின்றான். அதே போன்று மறுமை நாளையில் ஒன்று திரட்டல் என்பது அல்லாஹிற்கு மிகவும் எளிமையானது, அது ஒன்றும் பாரிய காரியம் அல்ல அல்லாஹுக்கு என்பதையும் அல்லாஹு தாலா பேசுகின்றான். இந்த பத்து வசனத்தில் இருக்கக்கூடிய ஒரு மையமான கருத்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அல்லாஹு தாலா உபதேசிப்பதுதான். அல்லாஹு தாலா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு உபதேசம் செய்யக்கூடிய உபதேசம், நீங்கள் தஸ்பீஹை செய்யுங்கள், அதற்கான நேரத்தையும் நான்கு நேரங்களாக அல்லாஹு தாலா வகுத்து சொல்கின்றான். இந்த தஸ்பீஹ் செய்யுங்கள் என்று ஏன் சொல்கின்றான் என்பதும் கூட முன்னால் பின்னால் இருக்கக்கூடிய வசனங்களை நாம் உன்னிப்பாக கவனிக்கும் போதே தெரிகின்றது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இஸ்லாத்தை அந்த மக்களிடத்தில் எடுத்து வைக்கக்கூடிய நேரத்தில் தான் இறை தூதர், இது அல்லாஹுடைய வேதம், மறுமை என்பது இருக்கிறது, அல்லாஹ் ஒருவனைத்தான் வணங்க வேண்டும் என்ற இந்த கருத்துக்களுக்கு குறைஷி மக்களுக்கு மத்தியில் ஒரு ஏளனம் இருந்தது. அவர்கள் கிண்டலடித்தார்கள். அல்லாஹின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பொய்யர் என்று கூறினார்கள். இந்த பொய்யர் என்று சொல்லக்கூடிய இந்த வார்த்தையும், நபி அவர்களை பார்த்து பைத்தியக்காரர் என்று சொல்லக்கூடிய இந்த வார்த்தையும், நபி அவர்களை பார்த்து குறி சொல்பவர் என்று சொல்லக்கூடிய இந்த வார்த்தையெல்லாம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய உள்ளத்தை ஆழமாக பாதித்தது. நபி அவர்களுடைய உள்ளத்தை கவலைக்கிடமாக மாற்றியது. இப்போது அல்லாஹு தாலா அந்த கவலைக்கு மருந்தாக மிகப்பெரிய ஒரு விஷயத்தை அல்லாஹு தாலா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு சொல்கின்றான். இந்த கவலை நீங்கவும், இது இத்தோடு முடிவதில்லை, அதாவது உங்களுடைய மௌத்து வரைக்கும் உங்களை எதிர்ப்பவர்கள் இது போன்று பேசிக்கொண்டுதான் இருப்பார்கள், இது போன்று சொல்லிக்கொண்டுதான் இருப்பார்கள். இவையெல்லாம் தாங்கக்கூடிய மனப்பக்குவமும் தைரியமும் உங்களுக்கு இருந்து கொண்டே இருக்க வேண்டும். மன உறுதி எந்நேரமும் உங்களுக்கு இருக்க வேண்டும். அதற்கான பலதரப்பட்ட வழிமுறைகள் இருக்கிறது. அந்த வழிமுறைகளில் ஒன்றுதான் அல்லாஹுவை தஸ்பீஹ் செய்வது, அல்லாஹுவை திக்ரு செய்வது. திக்ரை செய்து செய்து தஸ்பீஹை செய்து செய்து உங்களுடைய உள்ளத்தை திடமாக வையுங்கள், உங்களுடைய உள்ளத்தை திடகாத்திரமாக வையுங்கள், பக்குவப்படுத்துங்கள், பரிபக்குவமாக்குங்கள் உங்களுடைய உள்ளத்தை. இப்படி மட்டும் நீங்கள் ஆக்கிவிட்டால் இவர்கள் பேசுவதெல்லாம் உங்களை கவலைக்கிடமாக ஆக்கவே ஆக்காது. ஏற்கனவே நான் சொல்லியிருக்கின்றேன், தஹஜ்ஜுத் தொழுகையை பற்றி அல்லாஹு தாலா குர்ஆனில் குறிப்பிடக்கூடிய நேரத்தில் சூரா முஸம்மிலில் அல்லாஹு தாலா தஹஜ்ஜுத் தொழுகையில் உள்ளத்தின் உறுதியை வைத்திருக்கிறான் என்று அல்லாஹ் பேசுகின்றான். ஹிய அஷத்து வத்அம் வ அக்வமு கீலா. இந்த மக்கள் பலதரப்பட்ட வார்த்தைகளை பேசுவார்கள், இதையெல்லாம் தாங்கக்கூடிய உறுதியும் மனப்பக்குவமும் தைரியமும் உள்ளத்திற்கு இருக்க வேண்டுமானால் அந்த அடியார் தஹஜ்ஜுத்திலே திளைக்க வேண்டும். தஹஜ்ஜுத்திலே எழுந்து அவர் தொழக்கூடிய தொழுகையில் உள்ளத்திற்கு ஒரு மிகப்பெரிய தைரியத்தை அல்லாஹு தஆலா ஏற்படுத்தி விடுகின்றான். உள்ளத்தின் உறுதியை சஹாபாக்கள் அவ்வளவு உறுதியோடு இருந்ததற்கான காரணம் இந்த திக்ர், இந்த தஹஜ்ஜுத், இந்த துஆ, இந்த தஸ்பீஹ், இதை கொண்டுதான். இப்படித்தான் அவர்களுடைய உள்ளங்கள் உறுதி அடைந்தது. இப்போ அதைத்தான் அல்லாஹு தாலா இந்த இடத்திலும் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு சொல்லக்கூடிய அந்த வார்த்தையை பாருங்கள். ஃபஸ்பிர் அலா மா யகூலூன், நபியே அவர்கள் சொல்லக்கூடிய சொற்களின் மீது நீங்கள் பொறுமையாக இருங்கள். அவர்கள் பேசட்டும், என்னென்ன சொல்கிறார்களோ சொல்லட்டும். உங்களை பொய்யர் என்று சொல்கிறார்கள் சொல்லட்டும், உங்களை குறி சொல்பவர், நீங்கள் பைத்தியக்காரர், நீங்கள் பொய்யர், நீங்கள் ஜோசியக்காரர், என்ன சொல்கிறார்களோ சொல்லட்டும், அவர்கள் சொல்லிக் கொண்டிருக்கட்டும், அவர்களுடைய முடிவை நான் பார்த்துக் கொள்வேன். ஆனால் நீங்கள் என்ன செய்யுங்கள்? வசப்பிஹ், தஸ்பீஹ் செய்யுங்கள். இதுதான் உங்களுக்கு மருந்து, இதற்கான தீர்வு இதுதான். அவர்கள் சொல்வார்கள், ஆனால் நீங்கள் எப்படி சொல்லுங்கள்? அல்லாஹ்வை போற்றி புகழ்ந்து கொண்டிருங்கள். பிஹம்தி ரப்பிக, உமது இறைவனுடைய புகழ்ச்சியை நீங்கள் தஸ்பீஹ் செய்து கொண்டிருங்கள் என்று அல்லாஹு தாலா தஸ்பீஹை கொண்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு உபதேசிப்பது இந்த சூரத்து காஃபினுடைய கடைசி பத்து வசனத்தில் ஒரு மைய கருத்தாக நாம் பார்க்கின்றோம். இப்போது இதை பற்றிய சிறிய விளக்கத்தை இன்ஷா அல்லாஹ் நாம் முதலில் தெரிந்து கொண்டு கொள்ள வேண்டும். திக்ர் என்று சொல்கின்றோம், தஸ்பீஹ் என்று சொல்கின்றோம். திக்ர் என்ற வார்த்தையும் நாம் புழங்குகின்றோம், தஸ்பீஹ் என்ற வார்த்தையையும் நாம் புழங்குகின்றோம். என்ன வித்தியாசம்? திக்ர் என்ற வார்த்தைக்கும் தஸ்பீஹ் என்ற வார்த்தைக்கும் உள்ள வித்தியாசம் என்ன? குர்ஆன் ஷரீஃபில் எல்லா இடங்களிலும் இதை நீங்கள் பார்க்கலாம். திக்ர் என்று வரும், தஸ்பீஹ் என்று வரும், இதை தாண்டி வெவ்வேறு வார்த்தைகளிலும் வரும். இன்ஷா அல்லாஹ் எல்லாவற்றையும் நான் பின்னால் சொல்கிறேன். சுருக்கமாக இப்போது தெரிந்து கொள்ளுங்கள். திக்ர் என்பது பொதுவான வார்த்தை, தஸ்பீஹ் என்பது குறிப்பிட்ட வார்த்தை. திக்ர் என்ற வார்த்தைக்குள் தஸ்பீஹ் அடங்கும், தஸ்பீஹ் என்ற வார்த்தைக்குள் திக்ர் அடங்காது. அதாவது திக்ர் என்பது தஸ்பீஹையும் எடுத்துக்கொள்ளும், தஹ்மீதையும் எடுத்துக்கொள்ளும், தஹ்லீலையும் எடுத்துக்கொள்ளும், குர்ஆன் ஓதுவதையும் எடுத்துக்கொள்ளும், தொழுவதையும் எடுத்துக்கொள்ளும். இப்படி அல்லாஹ்வை நினைவு கூறுவது எதுவெல்லாம் இருக்கிறதோ அவை எல்லாமே திக்ர். அந்த திக்ருக்குள் பல கிளைகள் இருக்கிறது. அந்த கிளைகளில் ஒன்றுதான் தஸ்பீஹ் என்பது.
சுப்ஹானல்லாஹ் என்று சொல்வது ஒரு தஸ்பீஹ், அதே நேரத்தில் அது திக்ரின் ஒரு கிளை. அல்லாஹ்வை நினைவு கூறக்கூடிய கூறல் நினைவு கூறல்களுடைய விஷயத்தில் ஒரு விஷயம்தான் தஸ்பீஹ் என்பது. இதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். ஒவ்வொரு தஸ்பீஹும் திக்ரு தான், ஆனால் எல்லா திக்ருகளும் தஸ்பீஹ் கிடையாது. சொல்றது விளங்குதுங்களா? திக்ரு என்பது பொதுவான ஆமான ஒரு வார்த்தை, அதற்குள் இருக்கக்கூடிய ஒன்றுதான் தஸ்பீஹ் என்ற ஒன்று. இப்போது அல்லாஹு தஆலா குர்ஆனில் பேசக்கூடிய மூன்று இடங்களை நான் உதாரணம் காட்டுகின்றேன். அல்லாஹ் எப்படி பேசுறான் பாருங்க. யா ஐயுஹல்லதீன ஆமனு, இந்த வசனம் எதற்காக நான் சொல்றேன் அப்படின்னா, நேரம் கிடைக்கும் போது திக்ரு செய்வதல்ல, திக்ரு செய்வதற்காக நேரத்தை ஒதுக்க வேண்டும் என்று குர்ஆன் பேசுது. அப்படி இருந்தா மட்டும்தான் ஒரு முஃமினுடைய லைஃப் பூரணமா இருக்க முடியும். நீங்கள் திக்ரு செய்ய வேண்டும் கண்டிப்பா. யா ஐயுஹல்லதீன ஆமனு, ஈமான் கொண்டவர்களே, உஸ்குருல்லாஹ திக்ரன் கசீரா, அல்லாஹ்வை அதிகம் அதிகமாக நீங்கள் திக்ரு செய்யுங்கள். திக்ரு செய்யுங்கள் சொல்லி அல்லாஹ் சொல்ல, அதிகம் அதிகமாக நீங்கள் திக்ரு செய்யுங்கள். திக்ரு செய்வதென்பது பொதுவானது. நீங்கள் தொழுங்கள், நீங்கள் குர்ஆன் ஓதுங்கள், நீங்கள் தஸ்பீஹ் செய்யுங்கள், நீங்கள் தஹ்மீது சொல்லுங்கள், நீங்கள் தஹ்லீல் சொல்லுங்கள், இது எல்லாமே திக்ரு. இப்போ இதில் ஒன்றை கொண்டு அல்லாஹ் தஆலா அடுத்த வசனத்துல பேசுறான், வஸப்பிஹூஹு புக்ரத்தன் வ அஸீலா. அந்த திக்ரில் ஒன்று எது? வஸப்பிஹூஹு புக்ரத்தன் வ அஸீலா, காலையிலும் மாலையிலும் அல்லாஹ்வை தஸ்பீஹ் செய்வது. இது ஒரு வசனம். அதே போன்று அல்லாஹ் தஆலா இன்னும் அழகாக பேசுகின்றான் சூரத்துல் பக்ராவில், ஃபத்குரூனி அத்குருக்கும், என்னை நீங்கள் நினைவு கூறுங்கள், அதாவது என்னை நீங்கள் திக்ர் செய்யுங்கள், நினைவு கூறுங்கள், நான் உங்களை நினைவு கூறுகிறேன், நான் உங்களை திக்ர் செய்கின்றேன். ரெண்டுத்துக்கும் வித்தியாசம் இருக்கு. நாம் அல்லாஹ்வை நினைவு கூறுதல் என்பது வேறு, அல்லாஹ் நமக்கு நினைவு கூறுவான், நம்மை நினைவு கூறுவான் என்பது வேறு. நாம் அல்லாஹ்வை நினைவு கூறுதல் என்பது அவன் செய்திருக்கக்கூடிய நம் மீது இருக்கக்கூடிய கடமைகளை நிறைவேற்றுவது, அவனை போற்றி புகழ்வது, தஸ்பீஹ் செய்வது. அல்லாஹ் நம்மை நினைவு கூறுவது என்பது அவன் நம் மீது அவனுடைய அருளையும் கருணையும் பொழிவது. இப்ப இதை சொல்லிட்டு திக்ர் எப்படி இருக்கணும் தெரியுமான்றத பக்கத்து வார்த்தையால் அல்லாஹ் சொல்றான். வஷ்குரூலி ஃபத்குரூனி அத்குருக்கும், என்னை நீங்கள் நினைவு கூறுங்கள், உங்களை நான் நினைவு கூறுகின்றேன். அந்த திக்ர்ல ஒரு வகை எப்படின்னா, வஷ்குரூலி, நான் உங்களுக்கு செய்திருக்கக்கூடிய நிஅமத்துகளுக்கு எனக்கு நீங்கள் நன்றி செலுத்தி கொண்டே இருங்கள். ஒருவர் நன்றி செலுத்தி கொண்டே இருந்தால் அல்லாஹ்வை அவர் திக்ர் செய்கிறார் என்பது பொருள். ஒருவேளை அல்லாஹிற்கு நன்றி செலுத்தாமல் விட்டு விட்டால், மறந்து விட்டால், அவர் அல்லாஹ்வை புறக்கணித்து விட்டார், நிராகரித்து விட்டார் என்பது பொருள். அல்லாஹ் நம்மை பாதுகாக்க வேண்டும். வலா தக்ஃபுரூனி, எனக்கு நீங்கள் மாறு செய்யாதீர்கள், நிராகரிக்காதீர்கள். இதே போன்று அல்லாஹ் தஆலா இன்னும் பேசுகின்றான், அல்லதீன ஆமனு, ஈமான் கொண்டவர்களுடைய விஷயம் எப்படி என்றால், வத்தத்தும இன்னு குலூபுஹும் பிதிக்ரில்லா, அவர்களுடைய உள்ளங்கள் அல்லாஹ்வை திக்ர் செய்வதை கொண்டுதான், நினைப்பதை கொண்டுதான் சாந்தமடையும் என்று பேசுகின்றான். முஃமின்களுடைய உள்ளங்களுக்கு ஒரே ஒரு வழிதான் இருக்கிறது நிம்மதி அடைய, அது அல்லாஹ்வை நினைவு கூறுவது.
நினைவு கூறுவதை விட்டுவிட்டு வேறு வேறு விஷயத்தை கொண்டு அவர் நிம்மதி பெறுகிறார் என்றால் அவருடைய உள்ளம் அல்லாஹ்வின் பக்கம் இல்லை என்பது பொருள். யாருடைய உள்ளங்கள் அல்லாஹ்வை திக்ர் செய்வதை கொண்டு நிம்மதி அடைகிறதோ இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் தஆலா சொல்லக்கூடிய இந்த பட்டியலில் அவர் இருக்கிறார். அல்லதீன ஆமனு வ தத்மஇன்னு குலூபுஹும் பிதிக்ரில்லாஹ், அல்லாஹ்வை நினைவு கூறுவதை கொண்டு அவர்களுடைய உள்ளங்கள் நிம்மதி அடையும். அல்லாஹும் அதை பேசுறான். அலா, அறிந்து கொள்ளுங்கள், பிதிக்ரில்லாஹி தத்மஇன்னுல் குலூப், அல்லாஹ்வை திக்ர் செய்வதை கொண்டுதான், அல்லாஹ்வை நினைவு கூறுவதை கொண்டுதான் உங்களுடைய உள்ளத்திற்கு நிம்மதி இருக்கிறது என்று அல்லாஹ் தஆலா பேசி காட்டுகின்றார். இப்ப மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய ஒரு விஷயத்தை பாருங்கள். மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அல்லாஹு தாலா சென்று நீங்கள் ஃபிரௌன் இடத்திலே தஅவா பணியை மேற்கொள்ளுங்கள் என்று பேசுறான். இப்ப மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அல்லாஹ்விடத்திலே தஅவா பணி செய்ய போறதுக்கு முன்னாடி துவா கேட்கிறாங்க. இந்த துஆவில் மூசா அலைஹிஸ்ஸலாம் எப்படி கேட்கிறாங்கன்னு பாருங்க. ரொம்ப பிரபல்யமான இந்த துவா. இத்ஹப் இலா ஃபிரௌன இன்னஹு தகா, மூசாவே வரம்பு மீறி சென்று விட்ட ஃபிரௌனிடத்தில் நீங்கள் சென்று நீங்கள் நல்ல விஷயத்தின் பக்கம் அழையுங்கள், அவனுக்கு சென்று நீங்கள் தாவா பணி செய்யுங்கள். இப்போ மூசா அலைஹிஸ்ஸலாம் ஃபிரௌன் யாருன்றது நம்ம எல்லாருக்குமே தெரியும். அல்லாஹு தஆலா மூசா அலைஹிஸ்ஸலாம் அனுப்பி வைக்கிறான். ஃபிரௌன் நினைத்தால் மூசா அலைஹிஸ்ஸலாம் என்ன வேணா செஞ்சிடலாம். போகக்கூடிய மூசா அலைஹிஸ்ஸலாம் திரும்பி வருவாங்களான்றது தெரியாது, அவன் என்ன வேணா செய்யலாம். இப்போ மூசா அலைஹிஸ்ஸலாமுக்கு இருக்கக்கூடிய ஒரே பாதுகாப்பு அல்லாஹ் ஒருவன் மட்டும்தான். இப்போ அல்லாஹ் கிட்ட மூசா அலைஹிஸ்ஸலாம் துவா கேட்கிறாங்க. கால ரப்பிஷ்ரஹ்லி சத்ரி, ரப்பே என் உள்ளத்தை நீ விரிவடைய செய்வாயாக. ஃபிரௌன் கிட்ட போய் பேச ஒரு தைரியம் வேணும்ல, ஒரு தில் இருக்கணுமா இல்லையா? அவ்வளோ பெரிய அரசன், அவங்ககிட்ட போய் நம்ம தாவா பணி செய்ய போறோம். ரப்பி ஷ்ரஹ்லி சத்ரி, என் உள்ளத்தை என் நெஞ்சத்தை நீ விரிவடைய செய்வாயாக. வயஸ்ஸிர்லி அம்ரி, எனது காரியத்தை நீ இலகுவாக்கி வைப்பாயாக. நான் எதுக்காக போறேனோ அந்த காரியத்தை நீ லேசாக்குவாயாக. வஹ்லுல் உக்தத்தன் மின் லிசானி, மூசா அலைஹிஸ்ஸலாமுடைய பேச்சு கொஞ்சம் திக்குவாயா இருந்தது, அவர்களுடைய சொல்லில் கொன்னல் இருந்தது, வாய் திக்குவாயோடு பேசக்கூடிய ஒரு தன்மை மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு இருந்தது. அது அல்லாஹ் கிட்ட முறையிடுறாங்க. வஹ்லுல் உக்தத்தன் மின் லிசானி, ரப்பே என் நாவிலே இருக்கக்கூடிய முடிச்சியை நீ அவிழ்த்து விடுவாயாக, என் கொன்னலை நீ நீக்குவாயாக. ஏன் அப்படின்னா யஃப்கஹு கௌலி, நான் பேசக்கூடிய எனது சொல்லை அவர்கள் விளங்க வேண்டும். நான் என்ன பேசுறேன்றது அவங்களுக்கு புரியணுமே. நான் பேசக்கூடிய பேச்சாற்றலே இல்லாம போயிடுச்சு அப்படின்னாக்கா அது பிரச்சனையாயிடும். அப்புறமா வஜஅல்லி வஸீரம் மின் அஹ்லி, எனக்கு ஒரு உதவியாளரை ஏற்படுத்து, அது என்னுடைய குடும்பத்தை சார்ந்தவராகவே இருக்கட்டும். என்னுடைய குடும்பத்தை சார்ந்த ஒருவரில் என்னை எனக்கு நீ ஒரு உதவியாளரை ஏற்படுத்து. அந்த ஒரு நபரில் யாரா இருக்கணும் அல்லாஹ் கிட்ட கேட்கிறாங்க.
ஹாரூன அஹி, என் சகோதரர் ஹாரூனையே எனக்கு நீ உறுதுணையாக என்னோடு நீ அனுப்பி வை. உஷ்துது பிஹி அஸ்ரி, அது மட்டும் இல்லாமல் அவரை கொண்டு எனது முதுகை நீ பலப்படுத்துவாயாக, என்ன நீ ஸ்ட்ராங்கா ஆக்கி வை, அவர் எனக்கு பக்க பக்க பலமா அவர் எனக்கு இருக்கட்டும். வ அஷ்ரிகுஹு ஃபீ அம்ரி, எனது எல்லா காரியங்களிலும் அவரை நீ கூட்டாக்கி வைப்பாயாக, எல்லா நிலையிலையும் அவர் எனக்கு உறுதுணையாக இருக்கட்டும். இதெல்லாம் சொல்லிட்டு இப்போ அவங்க கேட்கக்கூடிய விஷயம் பாருங்க, இதுதான் ரொம்ப முக்கியம். இவ்வளோ விஷயத்த மூசா அலைஹிஸ்ஸலாம் துவா கேட்டுட்டே வந்தாங்க. இப்போ அவங்க சொல்றாங்க, மூசா அலைஹிஸ்ஸலாம் கை நுசப்பிஹக கசீரா, இப்படியெல்லாம் இருந்தது அப்படின்னா நாங்கள் உன்னை அதிகமாக துதிப்போம், தஸ்பீஹ் செய்வோம், இதுக்காக நீ இதெல்லாம் பண்ணுவே, நாங்கள் உன்னை அதிகமாக தஸ்பீஹ் செய்வோம். வனத்குரக கசீரா, உன்னை நாங்கள் அதிகமாக திக்ரு செய்வோம். தஸ்பீஹ் செய்வோம் திக்ரு செய்வோம் இல்லை, அதிகமாக தஸ்பீஹ் செய்வோம், அதிகமாக திக்ரு செய்வோம். இதற்காக நீ எனக்கு உதவி செய்வாயாக, இந்த நாவை சரி செய்து வைப்பாயாக அப்படின்ற இந்த எல்லா விஷயத்தையும் கேட்டுட்டு இன்னக குந்த பினா பசீரா, நிச்சயமாக நீ எங்களை பார்க்கக்கூடியவனாக இருக்கிறாய் எல்லா நேரங்களிலும் சொன்னவுடன் அல்லாஹ் தஆலா பதில் சொன்னான். கால கத் ஊதி தசுலக யா மூசா, மூசாவே நீங்கள் எதையெல்லாம் அல்லாஹ்விடத்தில் கேட்டீர்களோ அவை எல்லாமே உங்களுக்கு கொடுக்கப்பட்டு விட்டது. துவா கேட்டாங்க, கொடுக்கப்பட்டு விட்டது. வாய் சரியாயிடுச்சு. தஸ்பீஹ் செய்வதற்கான, திக்ரு செய்வதற்கான எல்லா விதமான ஏற்பாடுகளையும் அல்லாஹ் செய்து கொடுத்து விட்டான். ஃபிரௌனிடத்தில் சென்று தாவா செய்வதற்கான தைரியத்தை அல்லாஹ் கொடுத்து விட்டான். மூசா அலைஹிஸ்ஸலாமுடைய காரியத்தை இலகுபடுத்தி விட்டான். ஹாரூன் அலைஹிஸ்ஸலாமை உறுதுணையாக மாற்றிவிட்டான். எல்லா விஷயத்தையும் அல்லாஹ் தஆலா செய்து முடித்து விட்டான் என்பதை இந்த இடத்தில் பார்க்கிறோம். இந்த இடத்தில் வரக்கூடிய மிக முக்கியமான விஷயம் நுசப்பிஹக கசீரா வனதுகுரக கசீரா, உன்னை நாங்கள் அதிகமாக தஸ்பீஹ் செய்வதற்காகவும் உன்னை நாங்கள் அதிகமாக திக்ர் செய்வதற்காகவும் என்று சொல்லக்கூடிய இந்த வார்த்தை ஒவ்வொரு இறை தூதர்களும் அல்லாஹ்வை தஸ்பீஹ் செய்திருக்கிறார்கள், திக்ர் செய்திருக்கிறார்கள், அதை அளவுக்கு அதிகமாக செய்திருக்கிறார்கள், அதற்கான நேரத்தை ஒதுக்கி இருக்கிறார்கள் என்பதை நம்மால் தெளிவாக புரிந்து கொள்ள முடிகின்றது. இன்னும் இதை பற்றிய விஷயத்தை இன்ஷா அல்லாஹ் தொடர்ந்து நாம் பார்க்கலாம். குர்ஆன் ஹதீஸை தெளிவாக விளங்கக்கூடிய நன்மக்களாகவும் அதை நடைமுறைப்படுத்தக்கூடிய மக்களாகவும் அல்லாஹ் நம்மை ஆக்குவானாக. சுப்ஹானக அல்லாஹும்ம பிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ